அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று எழுபத்தி ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷத்திர வரமான கால ஸ்ரீ பிரியரத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ஹிரீம் தாதுகீ சண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷேத்திர வரமான கால ஸ்ரீ பிரியர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்தன கால ஸ்ரீ பிரியரத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவத்கட்சேத்திர வன கால ஸ்ரீ பிரியரத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவதேத்திர வரமான கால ஸ்ரீ பிரியரத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவதேத்திர வரமான கால ஸ்ரீ பிரியரத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்தன கால ஸ்ரீ பிரியரத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்ய வர்மான கால ஸ்ரீ பிரியரத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு தீர்த்தங்கர பரமஜன ஐராவதாலீபிரியரதீர்தங்கரபரமஜனேவாய நமோ நமக